அங்கேருந்து தான் ஏய் செல்லா குட்டி இந்த வந்துட்டேன் ஏய் ஸ்வாதி ஏன்னா உனக்காக நான் குலோப்ஜாமுன் செஞ்சுருக்கேன் சாப்பிட்டு இருக்குன்னு சொல்லு நீ டெஸ்ட் பண்ணுறதுக்கு நான் தான் கிடைச்சினா ஹலோ மேடம் நான் நல்லா சமைப்பேன் நோட் உன்னை விட நான் பெட்டரா சமைப்பேன் மூடு நீ சமைக்க லட்சம் எனக்கு தெரியும் எப்படியும் அட்டமாக தான் இருக்கும் உன்னை நம்பி வேற எதனா சாப்பிட்ணுமா ம் ம் செம்மையா இருக்கு ஐயோ தெரிஞ்சா ஓவரா பண்ணுவானே ஏய் என்ன ஒண்ணும் இல்ல அவ்வளோ பெரிய சீன்லாம் இல்ல மாட்டமா தான் இருக்கு ஏய் இரு அத கேவலமா இருக்குல்ல அப்புறம் எதுக்கு சாப்பிடுற குடு ஏய் என் புருஷ நீ எனக்காக கஷ்டப்பட்டு சமைச்சிருக்க சாப்பிடலன்னா எப்படி பரவாயில்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்

அவன் கொண்டு வருவான் சாப்பிட்டுட்டு நல்லா இல்லைன்னு சொல்லு நல்லா இருக்குன்னு சொன்னா உன்ன சாப்பிட்டு தானே இப்ப பார் எப்படி கலாய்க்கிறான உம் சூப்பரா இருக்கு மதன் செமையா இருக்கு

என்ன பேசினா எனக்கு என்ன அதுக்காக அவனை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு வீட்டுல என்னால பயத்தோட இருக்க முடியாதுடி காலையில வேலைக்கு போனா நைட்டு தான் வீட்டுக்கு வருவாங்க அவங்க உண்மையாவே தான் போனாங்களா இல்ல வேற எங்கேயாவது போனாங்களான்னு எப்படி தெரியும் அப்படி வேலைக்கே போயிருந்தாலும் அவங்க ஆபீஸ்ல ஏதாவது எந்த நேரத்துல எவ வந்து என் புருஷனை கொத்திட்டு போவா இல்ல இவ யார தள்ளிட்டு போவான்ல பயந்துட்டே என்னால இருக்க முடியாதுடி அதுக்கு நானே கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாரிச்சு போடுறேன் அவன் வீட்லயே இருக்கட்டும்டி அடிப்பாவி தெளிவாதான் இருக்க ஆனா எனக்கு ஒரு டவுட் உன் புருஷன் மேல உனக்கே நம்பிக்கை இல்லையா ஏ என்னடி இப்படி கேட்ட என் புருஷ மேல சுத்தமா நம்பிக்கை இல்ல எனக்கும் இப்போ டவுட் வருது ஒருவேளை என் புருஷனும் எவ்வளையாச்சும் வச்சிருப்பானோ என்னடி இப்படி கேக்குற கண்டிப்பா இருக்கும் அடிப்பாவி என்னடி இப்படி சொல்லிட்ட இருடி நானும் வரேன்